நடிகையும் நடிகர் சரத்குமார் அவங்களுடைய மகளுமான varalakshmi sarathkumar அவர்கள் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய 40வது பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நடிகை varalakshmi கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தொழிலதிபரும் காதலருமான nicholai சர்ச் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய மேரேஜ்க்கு பார்த்தீங்கன்னா varalakshmi அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பர்த்டே அப்படிங்கிறத ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. varalakshmi அவர்கள் அவங்களுடைய பர்த்டேவை அவங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் nicholai சர்ச் அவர்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அண்ட் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ரொம்ப கிராண்டாக பார்ட்டி மாதிரி நைட் டைமில் இவங்களுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை தொடர்ந்து இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட சேர்ந்தும் கேக் கட் பண்ணியும் அவங்களுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட அவங்க அப்பாவான சரத்குமார் மற்றும் அவங்களுடைய சிஸ்டர் கூட சேர்ந்து varalakshmi அவங்களுடைய பர்த்டேவையும் வீட்டில் கேக் கட் பண்ணி அவங்க பார்ட்டியாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் varalakshmi அவர்கள் அவங்களுடைய கணவர் நிக்கோலை கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா அனாதை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட சேர்ந்தும் அவங்களுடைய பர்த்டேவை கேக் கட் பண்ணியும் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கு நிறைய பிக்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா varalakshmi அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. Actress varalakshmi அவர்கள் தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகளில் பல படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ தெலுங்குல நிறைய மூவிஸில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Actress varalakshmi அவங்களுடைய இந்த 14th பர்த்டேக்கு ஃபேன்ஸ் அண்ட் செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பல பேர் இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. varalakshmi அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன் ஃபோட்டோஸ் பார்க்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.